ஈமானுக்கு சோதனையான ஒரு காலம் ஈமானுக்கு சோதனையான ஒரு காலம் திருமதியில் வருகிறது சல்லாஹு அலைவ செல்லம் சொன்னார்கள் அல் காபிது அலா தீனி கல் காபிது அலா ஜம்ரத்தி மினன்னார் இந்த காலத்தில் ஒரு மனிதன் தன்னுடைய ஈமானை பாதுகாப்பது ஒரு முஸ்லிம் தன்னுடைய இஸ்லாத்தை பாதுகாப்பது நெருப்பு தனலை உள்ளங்கையில் வைத்திருப்பதை விட பயங்கரமான ஒரு காலம் बादीரூ பில் அமாலி ஃபித்னன் க்கிட்டாயில் லைலல் முத்ரிம் முஸ்லிமில் வருகிறது சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஃபித்னாக்கள் குழப்பங்கள் இந்த காலத்தில் வரும் என்றால் எப்படி இரவுடைய இருட்டு படிபடியாக கூடிக்கொண்டே செல்லுமோ செல்லும்ோ அதேபோல ஈமானுக்கு சோதனைகள் இந்த காலத்தில் வந்து கொண்டே இருக்கும்

அண்மையில் ஒரு குடும்பம் வெறுமனே பத்தாயிரம் பணத்துக்காக இஸ்லாத்தை விற்றார்கள் சகோதரர்களே சொன்னார்கள் செல்லம் திருமதியில் வருகிறது

சிறுபான்மையினராக இருப்போமா எண்ணிக்கையில் குறைந்தவர்களாக இருப்பாமா சொன்னார்கள் செல்லல்லா வல் அந் தும் கசீர் நீங்கள் தான் பெரும்பான்மை சமூகமாக இருப்பீர்கள் நீங்கதான் பெரும்பான்மை சமூகமாக இருப்பீர்கள் ஆனால் வல ஆனால் வெள்ளத்தில் அடிபட்டு வரும் சருகுகளை போல வெள்ளத்தில் மிதந்து வரும் குப்பை கூலங்களைப் போல சக்தி இல்லாதவர்களாக நீங்கள் இருப்பீர்கள் ஏன் தெரியுமா உங்களுடைய உள்ளத்தில் உங்களுடைய உள்ளத்தில் இரண்டு நோய்கள் குடிகொண்டு விடும் முதலாவது நோய் துன்யா துனியாவுடைய மோகம் உலகம் கிடைத்தால் மட்டும் போதும் துனியாவில் வாழ்ந்தால் மட்டும் போதும் பணம் மட்டும் இருந்தால் போதும் பதவி மட்டும் இருந்தால் போதும் லக்ஷரி வாழ்க்கை மாத்திரம் இருந்தால் போதும் இந்த நீயத்து அதிகமானவர்களுக்கு இந்த காலத்தில் உருவாகும் சொன்னார்கள் செல்லம் ரெண்டாவது என்றால் உங்களுக்கு பிடிக்காது மௌத்தாக விருப்பம் இருக்காது நேசிப்பீர்கள் இந்த ரெண்டு நோயும் எப்பொழுது முஸ்லிம்களுடைய குடிகொள்ளுமோ சொன்னார்கள் அந்த நேரத்தில் அல்லாஹ் எதிரிகளுடைய உள்ளத்தில் இருந்து உங்களுடைய பயத்தை அல்லாஹ் கலட்டி விடுவான் உங்களை அழிப்பதற்காக அவர்கள் போட்டி போட ஆரம்பிப்பார்கள்

ால் முஸ்லீம்கள் இந்த உலகத்தில் வாழ்வார்கள் தொழுகையை பற்றி தெரியாத முஸ்லீம்கள் நோம்பை பற்றி தெரியாத முஸ்லீம்கள் அஜ்ஜை பற்றி தெரியாத முஸ்லீம்கள் இந்த உலகத்தில் வாழ்வார்கள் சொன்னார்கள் ஜாமியு திருமதியில் வருகிறது பத அல் இஸ்லாம் முஹரீபா இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஆரம்பத்தில் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் சல்லம் வா வலைவ இந்த உலகத்துக்கு வகிய குரானை அல்லாஹை அறிமுகப்படுத்தி அந்த கட்டத்தில் சகோதரர்களே இஸ்லாத்தை யாரும் கணக்கெடுக்கவில்லை நாலு தான் கணக்கெடுத்தது யார் கணக்கெடுத்த பொம்பளை கொண்டு கணக்கெடுத்தாங்க யார் அன்னை ஹதீஜா ரிதியல்லாஹு அன்ஹா ஒரு ஆம்பளை கணக்கெடுத்தார் யார் அபூபக் கர் சித்தீக் லதி அல்லாஹு அன்ஹு ஒரு சின்ன புள்ள கணக்கெடுத்தீச்சு யார் அலி ரதி அல்லாஹு அன்ஹு ஒரு அடிமை கணக்கெடுத்தது யார் ஜெய்து முன் ஹாரிசா ருதியல்லாஹு அன் பின்னாலதானே இஸ்லாம் இஸ்லாம் வளர ஆரம்பித்தது பின்னால்தான் இஸ்லாம் வளர ஆரம்பித்தது பதிரில் முன்னூற்றி பதிமூனாக மாறியது உகதில் ஆயிரமாக மாறியது உதைபியால் ஆயிரத்தி ஐநூறாக மாறியது மக்கா வெற்றியில ஹிஜிரி எட்டாம் ஆண்டு பத்தாயிரமாக மாறியது சல்லா வலைவ செல்லம் ஹிஜிரி பத்தாம் ஆண்டு அரசா மைதானத்தில் நிற்கிறார்கள் நாலு பேரை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இஸ்லாம் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்களை கண்ணுக்கு முன்னால் கண்டுவிட்டு மௌத்தாகினார்கள்